ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் மார்ச் பதினெட்டாம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட ஆரம்பத்தில் ஈஸ்வரியும் ராமமூர்த்தியும் கோபியோட ரெஸ்டாரண்ட்டில் பெரிய அளவில் வியாபாரம் நடப்பதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு அவங்க சொல்ல, அதுக்கு கோபி அவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட வச்சு அனுப்பி வைக்காரு. பிறகு வீட்டிற்கு வந்த ஈஸ்வரியோட மகன் ஈஸ்வரி அவரோட மகன் கோபியை பற்றியே பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பாக்யாவும் வீட்டுக்கு வர பாக்யாவை பிடிச்சி வச்சு கோபி பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பாக்யா ரெஸ்டாரண்ட் பற்றி ராமமூர்த்தி விசாரிக்க, அதுக்கு பாக்யா டல்லாக தான் வியாபாரம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே ஈஸ்வரி பாக்யா மற்றும் கோபி ரெஸ்டாரண்ட் பற்றி கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாக்யா ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு செழியன், நீ ஏமா வீட்டுக்கு அடிக்கடி வர, அப்புறம் எப்படிமா பிஸ்னஸை கவனிப்ப அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு பாக்யா வீட்டை பற்றி நினைக்காம என்னால் இருக்க முடியல அப்படின்னு தியாகி மாதிரி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பழனிசாமி பாக்யா ரெஸ்டாரண்ட்டுக்கு வர, அந்த நேரத்தில் பாக்யா வீட்டுக்கு போயிருப்பதா அங்கே இருக்கிறவங்க சொல்ல, சரின்னு சொல்லி பழனிசாமி சாப்பிட உட்காடுறாங்க. அந்த நேரத்தில் எல்லோரும் பழனிசாமியை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. அப்போ பாக்யா தண்ணி கொடுக்க அதை பார்த்து பழனிசாமி சந்தோஷப்படுறாரு. பிறகு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாக்யா கோபி பிஸ்னஸ் தொடங்கியதை பற்றி சொல்கிறாங்க. அதோட பிஸ்னஸ் நல்லா போகுதுன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்னோட பிஸ்னஸ் டல்லாக போகுதுன்னு சொன்னதும் ரெண்டு பேரோட பிஸ்னஸையும் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பழனிசாமி, பிஸ்னஸ் விஷயத்த வீட்டில் பேசக்கூடாது, வீட்டு விஷயத்தை வீட்டு விஷயத்த பிஸ்னஸில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாரு. அதுக்கு பாக்யா, எனக்கு இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி அட்வைஸ் கொடுக்கணும், அப்போ தான் என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியுதுன்னு சொல்ல, அதுக்கு பழனிசாமி நான் எப்பவும் துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல, அந்த நேரத்தில் அங்கே வர்ற செல்வி, அக்காவுக்கு நீங்கள் வாழ்க்கை முழுக்க துணையாக இருப்பீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு பழனிசாமி கண்டிப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த கட்டத்தில் கோபி தன்னுடைய நண்பன் சதீஷோட பேசிகிட்டு இருக்கா. அப்போ ஹோட்டலுக்கு வந்த ஜோசப்பை கோபி பார்த்ததும் தன்னுடைய நண்பன் கிட்ட இது என்னுடைய சம்பந்தி அப்படின்னு அறிமுகம் செஞ்சு வைக்காரு. அதுக்கு ஜோசப், யார் யாருக்கு சம்பந்தி, என்னுடைய மகளுக்கு ட டிவோர்ஸ் அப்ளை பண்ணியாச்சு, அவளுக்கு டிவோர்ஸ் அடுத்த அடுத்த நாளே கல்யாணம் கல்யாணம் மாப்பிள்ளை எல்லாம் ரெடி அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு கோபி அதிர்ச்சி ஆகிறாங்க. இப்படியாக இந்த எபிசோடு முடிவடையுது.